அறந்தாங்கில இருக்கோம், welcome கார்ஸ்ல இருக்கேங்க. Welcome கார்ஸ்னால குவாலிட்டியான கார்களை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு 10 கார் கிட்ட பார்க்க போகிறோம். வாங்க, என்னென்ன கார்லாம் இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துருவோமா? எல்லாமே லேட்டஸ்ட் மாடலுங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா கம்மியான கிலோமீட்டர் தான். நம்ம எப்பவுமே தேடக்கூடிய கார்கள். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைர் பார்த்தீங்கன்னா 3 டிசைர் வச்சுருக்கோம். எல்லாமே ப்ரீஸா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்பாக்ட் எஸ்யூவில் ஒரு ப்ரீஸா. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு 7 சீட்டரில் ஒரு XL6 மார்க்கெட்லேயே கிடைக்காத விலைகளில் தான் நம்ம போடுறோம். நீங்கள் எங்கே வேணாலும் தேடினாலும் இந்த குவாலிட்டியில் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காம்படிட்டரான ப்ரைஸ் தான். இது இல்லாமல் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டும் வச்சுருக்கோம், மேனுவல் வச்சுருக்கோம், டொயோட்டாவில் வந்து கிளான்ஸாக வச்சுருக்கோம். 3 வண்டி வச்சுருக்கோம். சில வண்டிகள்லாம் போயிருதுங்க, இதெல்லாம் லேட்டஸ்ட் மாடலுங்க. ஸோ லேட்டஸ்ட் மாடல் சேல்ஸ் ஆயிடுச்சு, டெலிவரிக்காண்டி வெயிட்டிங்கில் இருக்குது. இல்லாமல் ஒரு ஹை ரைடர் அர்பன் குரூசர் ஒன்று பார்க்க போகிறாங்க. இவ்வளோ கார்களுடைய டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் வெற்றி சுடர். நீங்களாம் ரொம்ப சூப்பராக இருப்பீங்க நம்புறேன், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி எப்போ ஒரு பெரிய லைக் பண்ணி எங்களுடைய இந்த சின்ன இதயத்துக்கு என்கரேஜ் பண்ணுங்க. வாங்க, கார்களுடைய டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். Welcome cars எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்ல. அறந்தாங்கில கட்டுமாடி ரோடு இருக்குங்க. கட்டுமாடி ரோட்ல வைரி வயல் அப்படிங்கிற இடத்துல வடுகாடு அப்படிங்கிற மெயின் ரோட்லேயே நம்மளுடைய welcome cars அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் அறந்தாங்கிலேருந்து கட்டுமாடி ரோட்டில் நீங்கள் போனாலே நம்ம ஷோரூம் தெரியும். கூகுள் மேப்பில் நீங்கள் welcome cars அறந்தாங்கின்னு போட்டாலும் லொக்கேஷன்ஸ் வரும், நீங்கள் ஃபாலோ பண்ணி வரலாம். எப்போவுமே நம்மள்ட்ட கார்ஸ் அவைலபிளாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா 2022 மாடல், சிங்கிள் ஓனர், விஎக்ஸ்ஐங்க. விஎக்ஸ்ஐ உங்களுக்கு எல்லா ஆப்ஷன்ஸும் வந்துடும். 4 விண்டோ, பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், அலாய் வீல்ஸ் மட்டும் வராது. உங்களுக்கு ரியர் ஏசி விண்டோ வந்துடும், வாய்ஸ் காலிங் வந்துடும், வேல்யூம் ப்ளஸ் மைனஸ் பட்டன்ஸ் வந்துடும், உங்களுக்கு ரீடிங் லேம்ப்ஸ் வந்துடும். வண்டி நம்பருமே வந்து TN 73, Hosur registration தான். குவாலிட்டியான வண்டிங்க. ப்ளூ கலர் தேடுறீங்க அப்படின்னா இந்த வண்டியை கன்சிடர் பண்ணி பாருங்க. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,20,000 கோட் பண்ணுறோம். ஃபைனான்ஸ் இந்த வண்டிக்கு கிடைக்குங்க. ஒரு 1.5 to 2 லட்ச ரூபா இருந்துச்சுன்னா மீதியை ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். நேரடியாக ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் அவசியம் வந்து பாருங்க. ஏன்னா நம்ம வந்து மார்க்கெட்டில் எல்லா விதமான கார்களும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரே மாடல் ஒரே வேரியண்ட்டில் கிட்டத்தட்ட 1.5 லட்ச ரூபா வித்தியாசத்தில் கிடைக்கும். நம்ம கஸ்டமர்ட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம், அதுல குவாலிட்டியான கார் பர்ச்சேஸ் பண்ணுறோம். இன்னொன்று இதுவும் பார்த்தீங்கன்னா 2022 ப்ளூ கலர் வேணாம், எனக்கு ஒயிட் கலர் வேணும்னா இந்த காரை கன்சிடர் பண்ணலாம். இது 2022 VXI single owner, இதுவும் 70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இதுலேயும் எல்லா ஃபியூச்சர்ஸும் வந்துடும். உங்களுக்கு சொல்ல போனால் உங்களுக்கு voice calling, volume plus minus buttons, 4 window, power window, central lock, rear AC vent, reading lamp, இப்படி எல்லாமே சொல்லலாம். டயர் பேண்ட் எல்லாமே உங்களுக்கு நியூ டயர் பேண்ட் கண்டிஷனில் தான் இருக்குது. எடுத்துக்கொண்டு இப்போ மாற்றணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த வண்டிக்கும் 7,20,000 தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, வண்டியுடைய குவாலிட்டியை செக் பண்ணி பாருங்க. அடுத்து இதுலேயே வந்து கொஞ்சம் ரேட்டும் கம்மியாக இருக்கணும், கலர் வந்து ஒரு கிரே கலர்ல போகணும் அப்படின்னா இந்த காரை கன்சிடர் பண்ணலாம். இது வந்து ஒரு மேக்மா கிரே. இதுவும் 2022 LXI to VXI converter. LXI இருந்தாலும் உங்களுக்கு VXIல வரக்கூடிய ஆப்ஷன்ஸ்லாம் வந்துடும். ரியர் ஏசி விண்டு மட்டும் வராது, மற்ற எல்லா ஆப்ஷன்ஸும் வந்துடும். இதுவும் டயர் பேண்ட்டும் உங்களுக்கு ஃபுல் டயர் பேண்ட் தான். இதுலேயும் உங்களுக்கு ரெண்டு ஏர் பேக் வந்துடும். எல்லாத்துலேயுமே ஏர் பேக்ஸ் வந்துடும். இந்த வண்டிக்கான பிரைஸ் எவ்வளோ கோட் பண்ணுறோம்னா 6,50,000 கோட் பண்ணுறோம். இதுவும் சின்னதாக நெகோசியேட் பண்ணிக்கலாம். நேரில் வந்து வண்டியுடைய குவாலிட்டியை செக் பண்ணி பாருங்க. நல்ல ஒரு தெளிவான வண்டியில் இருக்குங்க. 2022 சிங்கிள் ஓனர். இதுவும் உங்களுக்கு அறுபத்தி 3,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. அடுத்து இதுலேயே உங்களுக்கு ஒரு காம்பேக்ட் எஸ்யூவி போகலாம் வாங்க. அடுத்து வந்து பிரீஸா உள்ள இந்த கலர் வாண்டடான கலருங்க. உங்களுக்கு ரெட்டு வித் ஒயிட்டு டபுள் டோனில் 2020 சிங்கிள் ஓனருங்க. 89,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இது வந்து ZXI தான். ZXI இருந்தாலும் எல்லா ஃபியூச்சர்ஸ் வந்துடும். க்ரூஸ் கண்ட்ரோல்ஸ் வந்துடும். உங்களுக்கு கீலெஸ் என்ட்ரி தான், புஷ் ஸ்டார்டட் வந்துடும். ஒரு பிளாக் டோனில் உங்களுக்கு அலாய் வீல்ஸ் வந்துடும். டயர் பேண்ட் நல்லா இருக்கும். ஹேம் ரெஸ்ட், பக்கெட் சீட்டில் சூப்பராக போட்டிருக்காங்க. சீட் கவர்ஸ்லாம், நான்கு விண்டோ, பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக்கு, இதில் ஏர் பேக்கு எல்லாமே வந்துருங்க. வண்டி நம்பருமே ஒரு ஃபேன்சியான நம்பர் தாங்க, 8565. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,40,000 கோட் பண்ணுறோம். இதுவும் சின்னதாக நெகோசியேட் பண்ணிக்கலாம். இதுக்கும் ஒரு 1 டு 2 லட்ச ரூபா இருந்துச்சுன்னா மீதியை ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து எனக்கு 7 சீட்டர் போகணும் தம்பி அப்படின்னா இதுவும் லேட்டஸ்ட் மாடல் தான். இது வந்து இந்த ஷேப் பார்த்தீங்கன்னா ரொம்ப லிமிட்டடாக வந்தது. உங்களுக்கு அலாய் வீல்ஸ் பார்த்தீங்கன்னா 16 இன்ச் அலாய் வீல்ஸ் போட்டிருப்பாங்க. ஒரு டைமண்ட் கட் அலாய் வீல்ஸ். 2023. பாடியுமே பார்த்தீங்கன்னா நல்ல பெருசாக இருக்கும் இந்த வண்டியில். 2023 சிங்கிள் ஓனர், 61,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. மாருதி சுசுகியில் XL6 ஜீட்டா வேரியண்ட்டு. உங்களுக்கு பக்கெட் சீட்டு கமாண்டிங் பொசிஷனில் நல்லா இருக்கும். ஆண்ட்ராய்டு சிஸ்டம் வந்துடும். நான்கு window, power window, cruise controls, roof AC எல்லா ஃபியூச்சர்ஸும் வந்துடும். இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெரி ஃபைனலாக உங்களுக்கு சொல்கிறேங்க. மார்க்கெட்டில் எங்கே வேணாலும் விசாரிச்சுக்கோங்க. இந்த குவாலிட்டியில் உங்களுக்கு கார் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மியாக தான் இருக்கும். 11,40,000 வெரி ஃபைனலாக சொல்கிறோம். இந்த ப்ரைஸ் தான். இந்த வண்டி எடுக்கணும் அப்படின்னா குவாலிட்டியான வண்டினா கண்டிப்பாக கன்சிடர் பண்ணுங்க நம்ம அறந்தாங்கி welcome கார்ஸை. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு கிளான்ஸாக, ஒன்று ரெட் கலர் பார்க்குறோம், ஒன்று ப்ளூ கலர் பார்க்குறோம், ஒன்று ஒயிட் கலர் பார்க்குறோம். இது இல்லாமல் ஒரு ஆட்டோமேட்டிக் பார்க்குறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ரெட் கலர் பார்க்கலாம். இது வந்து we variant, 2023 single owner, 61,000 kilometre ஓடி இருக்கு. TN 29 தான், 3823 வண்டி நம்பர் நல்லா இருக்குங்க. டொயோட்டாவில் வந்து கிளான்ஸா we variant 2023. இதில் வந்து உங்களுக்கு வி வேரியண்ட்டில் எல்லா ஆப்ஷன்ஸ் வந்துருங்க. ஹெச்எப் டிஸ்பிளேன்னு சொல்லக்கூடிய ஒரு டிஸ்பிளே வரும். டைமண்ட் கட் அலாய் வீல்ஸ் வந்துடும். ஹெச்எப் டிஸ்பிளேனா என்னங்க, ஒரு இதில் வந்து ஒரு டிஜிட்டலான ஒரு கிளாக் மாதிரி ஒரு டிசைன்ஸ் வந்துடும். ஆண்ட்ராய்டு சிஸ்டம் வந்துடும். ரியர் ஏசி வென்ட்டு எல்லா ஆப்ஷன்ஸ் வந்துருங்க. பேக் வைப்பர், டீஃபாக் லைன் இதெல்லாம் வந்துருங்க. உங்களுக்கு ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப்லாம் பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வண்டியில் 360 கேமராவும் வந்துருதுங்க உங்களுக்கு. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் 8,40,000 ஃபைனலாக கேட்குறோம். வண்டியோட குவாலிட்டி நல்லா இருக்கும். ஸோ நல்ல கார் தேடுறீங்க அப்படின்னா வந்து பாருங்க. ஸோ ஏதோ சின்னதாக அனுசரித்து கொடுத்தாலும் ஃபைனான்ஸும் பண்ணிக்கலாம். இல்லை தம்பி எனக்கு வந்து ஆட்டோமேட்டிக் வேணும், ஆட்டோமேட்டிக் சொல்லு அப்படின்னா அதே வேரியண்ட் 2024ங்க. இந்த வண்டிக்கான கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 51,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இதுவும் we variant தான். இது ஆட்டோமேட்டிக். இதுலேயும் எல்லா ஆப்ஷன்ஸ் வந்துடும். 360 camera, HF display, diamond cut alloy wheels, உங்களுக்கு 360 கேமரா, ஆண்ட்ராய்டு சிஸ்டம், ரெண்டு air bag, rear AC vent, இன்டீரியருடைய quality ரொம்ப தரமாக இருக்கும். அதே மாதிரி ப்ரொஜெக்டர் ஹெட்லாம் இந்த டிசைன்ஸே உங்களுக்கு டொயோட்டா கிளான்ஸாக ஒரு சூப்பராக இருக்கும். சின்னதாக ஒரு ஜாக்குவாரில் உட்காந்து போகிற ஒரு ஃபீல் இருக்கும். இந்த வண்டிக்கும் 8,90,000 கேட்குறோம். சின்னதான ஒரு ஃபைனல் பண்ணிக்கலாம். ஃபைனல் ப்ரைஸ் தான் நம்ம சொல்கிறது எல்லாமே. ஏன்னா ஆன்லைனில் சொல்கிறோம், கரெக்டாக இருக்கணும். இருந்தாலும் நேரில் வந்து பாருங்கள், குவாலிட்டியான காரு. நிறைய பேருக்கு சொல்லிட்டு இருப்பாங்க, அது கூட சொல்கிறாங்க, இப்படி சொல்கிறாங்க. மார்க்கெட் வேல்யூ தெரிஞ்சு தான் நம்ம வியாபாரம் பண்ணுறோம். நல்ல காரை கொடுக்குறோம், அவ்வளோதான். அந்த ஒரு விலை, அதுக்கு தான் சின்னதாக ஒரு லாபத்தை எதிர்பார்க்குறோம். அதனால இந்த வண்டியை வந்து கன்சிடர் பண்ணுங்க. நம்ம welcome cars 2024 single owner. சரி தம்பி, அப்போ அடுத்து எனக்கு இன்னும் கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக வேணும், ஒயிட் கலரில் வேணும் அப்படின்னா 2023க்கு 24, இதுவும் சிங்கிள் ஓனர் தான். 37,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இதுலேயும் உங்களுக்கு எல்லா ஆப்ஷன்ஸ் வந்துடும். இதில் இதுக்கு மூணுமே ஒரே ஆப்ஷன்ஸ் தான். ஒன்று இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஆட்டோமேட்டிக் வரும். வருஷம் மட்டும் மாறுது. இது 2023க்கு 24, அது 2023, இது 2024. சின்னதாக வருஷம் மட்டும் மாறும். இதுலேயே உங்களுக்கு ஹெச்எஃப் டிஸ்பிளே, இன்டீரியருடைய சீட் கவர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மஸ்குலர் சீட் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு லெதர் ஃபிட்டிங்கில் சீட் கவர்ஸ் இருக்குங்க. ஆண்ட்ராய்டு சிஸ்டம் வந்துடும். நான்கு window, power window, central lock வந்துடும். அதே மாதிரி 360 கேமரா வந்துடும். வண்டியுடைய குவாலிட்டி நேரில் வந்து பாருங்க, நல்லா இருக்குங்க. ஒரு தெளிவான காரு, கிளான்ஸாக தேறீங்க, வி வேரியண்ட்ல தேறீங்கன்னா இந்த வண்டியை கன்சிடர் பண்ணுங்க. இதுக்கும் ஒரு 8,40,000 விலை கேட்குறோம். ஃபைனல் ரேட்டு தான். பட் நேரில் வந்தீங்கன்னா ஏதோ சின்னதாக அடிச்சுக்கலாம். பெரிய லேக்ஸ் கணக்குலலாம் குறைக்க நினைக்காதீங்க. இதுக்கும் ஃபினான்ஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கும் ஒரு 1 to 2 லட்ச ரூபா இருந்துச்சுன்னா மீதியை ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். மூணு கிளான்ஸாக பார்த்தீங்க. சரி, எனக்கு டொயோட்டோ பிராண்ட்லேயே கொஞ்சம் பெரிய காராக வேணும், அதுவும் டாப் எண்ட் வேணும் அப்படின்னா டொயோட்டாவில் வந்து அர்பன் குரூசர் ஹைரைடருங்க. எல்லா ஃபியூச்சர்ஸும் வந்துருதுங்க. இல்லை உங்களுக்கு கம்ப்ளீட்டடாக வந்து உங்களுக்கு பேனோரமிக் சன்ரூப் வந்துருது, அலாய் வீல்ஸ் வந்துடும். இப்படி ஃபியூச்சர்ஸ்லாம் நிறையா இருக்குங்க. 360 கேமரா வந்துடும், ஆண்ட்ராய்டு சிஸ்டம் வந்துடும். பக்கா காம்பேக்ட் எஸ்யூவி, 2025 மாடலுங்க. கரண்ட் மாடல் தான். உங்களுக்கு 22,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. உங்களுக்கு ஸ்மார்ட் ஹைப்ரிட் இன்ஜின் தான் வரும் இதில். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 வேரியன்ட்ஸில் வருதுங்க. நெருக்கி ஒரு 18லேருந்து 24 லட்ச ரூபா வரைக்கும் போகுது. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுறது வந்து 17 லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். கரண்ட் மாடல், வெறும் 22,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி. ஒரு பட்ஜெட்டுக்குள்ள எடுக்கணும், ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து உங்களுக்கு சேவ் பண்ணணும் அப்படின்னா இந்த வண்டியை கன்சிடர் பண்ணி பாருங்க. இந்த வண்டிக்கு ஃபினான்ஸும் கிடைக்குங்க. உங்களுடைய பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 80 to 90% வரைக்குமே லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். நேரில் வந்து பாருங்க. ஸோ இவ்வளோ கார்களுடைய டீட்டெயில்ஸ் நம்ம அறந்தாங்கி welcome கார்ஸில் பார்த்துருப்பீங்க. இன்னும் நிறைய கார்கள் எப்போவுமே நம்மள்ட்ட அப்டேட்டில் இருக்குங்க. நீங்கள் அதனால எங்களுடைய நம்பருக்கு கால் பண்ணி என்ன கார்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டுக்கலாம். இல்லைன்னா நம்ம ஷோரூமை ஒரு விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அறந்தாங்கி welcome கார்ஸை நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. இவ்வளோ கார்கள் எது தேவைப்பட்டுச்சுன்னா கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு நேரில் விசிட் பண்ணி பாருங்க. இவ்வளோ நேரம் பார்த்துருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு பெரிய லைக் பண்ணி எங்களுடைய சின்ன இதயத்துக்கு என்கரேஜ் பண்ணுங்க. இன்னொரு கார் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.